ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு விருச்சிக ராசிக்கு ஜூன் மாத ராசி பலன் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆங்கில மாதம் ஜூன் மாதம் என்ன பலன்கள்னு சொல்லி பார்க்கலாம். விருச்சிக ராசிக்கு நாலில் ராகு குருவின் பார்வையில், ஐந்தில் சனி குருவின் வீட்டில், ஆறில் சுக்கிரன் தன் வீட்டை தானே பார்க்கிறார். பன்னெண்டாம் வீட்டை சுக்கிரன் பார்க்கிறார், துலா வீட்டை சுக்கிரன் பார்க்கிறார். ஆறில் சுக்கிரன், ஏழில் சூரியனும் புதனும் சமசப்தம பார்வையாக விருச்சிக ராசியையே பார்க்கிறார்கள். எட்டில் குரு பன்னெண்டாம் வீட்டை பார்க்கிறார். அதே நேரத்துல விருச்சிகத்துக்கு ரெண்டாம் வீட்டையும் தன வீட்டையும் பார்க்கிறார். எட்டு பன்னெண்டாம் இடங்கள் பரிபூர்ண சுபத்துவமாகி இருக்கிறது. ஒன்பதாம் வீட்டில் ராசிநாதன் நீச்சமடைந்து இருக்கிறார் செவ்வாய். பத்தில் கேது. இதுதான் கோச்சார நிலைகள். இந்த நிலைகள் விருச்சிக ராசிக்கு என்ன பலன்களை ஜூன் மாதம் கொண்டு வரப்போகுதுன்னு சொல்லி பார்க்கலாம். இந்த கிரக நிலைகள்ல இரண்டு மூன்று கிரகங்கள் ஜூன் மாதம் இட இடப்பெயர்ச்சி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. தோராயமாக ஆறாம் திகதிக்கு பிறகு ராசிநாதன் செவ்வாய் நீச்ச நிலையிலிருந்து விடுபட்டு கேதுவோடு வந்து அமர்ந்து விடுவார். அதே ஆறாம் தேதிக்கு பிறகு புதன் தன்னுடைய வீட்டில் தானே வந்து அமர்ந்து விடுவார், குருவோடு வந்து அமர்ந்து விடுவார் எட்டாம் வீட்டில். சூரியனுமே ஜூன் மாதம் பதின பதினைந்தாம் தேதி அளவில் நடுப்பகுதி அளவில் குருவோடு சேர்ந்து சிவராஜ யோகத்தை ஏற்படுத்துகிறார். இந்த அமைப்பு எல்லாமே விருச்சிக ராசிக்கு என்ன பலன்களை கொண்டு வரும்னு சொல்லி பார்க்கலாம். நான்காம் இடத்துல ராகு வந்து அமர்கிற போது உங்களுடைய சுகஸ்தானம் பாதிக்கப்படுகிறது. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ள வேண்டும். உங்களுடைய அம்மாவினுடைய உடல் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ள வேண்டும். உங்களுடைய கல்வி விஷயத்துல மா படிக்கின்ற மாணவர்கள் கல்வி விஷயத்துல அக்கறையோடு இருக்க வேண்டும். அது மட்டும் இல்ல, வண்டி வாகனங்களில் செல்கிற போது பார்த்து நிதானமாக செல்ல வேண்டும். வீடு வாசல் புதிதாக கட்டுவது, வீடு வாசல் புதிதாக வாங்குவது என்று சொன்னால் அதில் அவசரம் காட்டக்கூடாது, நிதானம் காட்ட வேண்டும். என்ன இருந்தாலும் சுகஸ்தானத்தை, அதாவது நான்காம் வீட்டை குரு பார்க்கிறார். எதுவுமே கைமறி போகாது. அதாவது உடலில் ஆரோக்கிய குறைவுகள் ஏற்பட்டாலும் மருந்து மாத்திரைகள் சாப்பிட்டு உடற்பயிற்சிகள் செய்து நல்லபடியாக அதிலிருந்து ரிக்கவர் ஆகி விட முடியும். குருவின் பார்வை சுகஸ்தானத்தை பாதுகாக்கும். நீங்கள் சற்று உஷாராக இருந்தால் போதும். அதாவது ஐந்தாம் இடத்துல சனி அமர்ந்திருக்கிறார். ஐந்தில் சனி அமர்கிற போது உங்களுக்கு குழந்தை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருந்து இப்போது குழந்தை கிடைப்பதாக இருந்தால் பெரும்பாலும் பெண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஐந்தாம் இடம் சனியின் ஆதிக்கத்தில் சனியின் கட்டுப்பாட்டில் இருக்கிற போது உங்களுடைய குழந்தைகளினுடைய உடல் ஆரோக்கியம், குழந்தைகளுடைய கல்வி இது போன்ற விஷயங்களில் நிச்சயமாக அக்கறை காட்ட வேண்டும். ஐந்தாம் இடம் பூர்வ புண்ணியம். அதாவது உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல சனி வந்து அமர்கிற போது உங்களுடைய நல்ல சிந்தனைகள் சற்று பின்னடைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. தீய சிந்தனைகள் தலை தூக்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது நல்ல மனசு, நல்ல எண்ணங்கள், இதை குறிக்கக்கூடிய இடம் ஐந்தாம் இடம். அஞ்சில் சனி வந்து அமர்கிற போது தவறான சிந்தனைகள் தலை தூக்காமல் பார்த்து கொள்ளுங்கள். நல்ல அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைத்தும் அதை நீங்கள் பயன்படுத்த முடியாத சூழல் ஏற்படலாம் உங்களுடைய அஜாக்கிரதையானால, உங்களுடைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டால. அதனால ஐந்தில் சனி இருக்கிற போது எல்லா விடயங்களிலும் சற்று அவதானமாக நிதானமாக இருந்து கொள்ள வேண்டும். ஆறில் இருக்கிற இந்த சனி பன்னெண்டாம் வீட்டை பார்க்கிறார். பன்னெண்டாம் வீடு பரிபூ, அதாவது ஆறில் இருக்கிற சுக்கிரன் தன்னுடைய சமசப்தம பார்வையால தன் வீட்டை தானே பார்க்கிறார். சுக்கிரன் துலா வீட்டை பார்க்கிறார், பன்னெண்டாம் வீட்டை பார்க்கிறார். அது மட்டும் இல்ல, எட்டாம் இடத்திலிருந்து குருவும் பன்னெண்டாம் வீட்டை பார்க்கிறார். பன்னெண்டாம் வீடு பரிபூர்ண சுபத்துவம் அடைகிற போது சற்று நிம்மதியாக உறங்கலாம். ஜூன் மாதம் விருச்சிக ராசிக்காரர்கள் அக்கடா என்று சொல்லி நிம்மதியாக தூங்க முடியும். ராசிநாதனுமே நீச்ச நிலையிலிருந்து வெளியிலே வந்து விட்டார். அதாவது தோராயமாக ஒரு நான்கு ஐந்து மாதங்களாக விருச்சிக ராசிக்காரர்கள் அப்படி ஒன்றும் நன்றாக இல்லை. ராசி ராசிநாதன் நீச்சமடைவதும் வக்கரமாவதும் சற்று குளறுபடியாகவே இருந்தார். இப்போது ஆறாம் தேதிக்கு மேல், ஜூன் மாதம் ஆறாம் தேதிக்கு பிறகு ராசிநாதன் செவ்வாய் நீச்ச நிலையிலிருந்து விடுபட்டு கேதுவோடு சேர்ந்து சூட்சும வலுவடைகிறார் பத்தாம் இடத்துல. அற்புதமான அமைப்பு. அது மட்டுமில்ல, எட்டு பன்னெண்டாம் இடங்கள் சுபத்துவம் அடைகிற போது வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். உத்தியோக விஷயமாக, தொழில் விஷயமாக, வேலை விஷயமாக, கல்வி விஷயமாக நல்லபடியாக வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் ஜூன் மாதம் விருச்சிக ராசிக்காரர்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் தாராளமாக இருக்கிறது. அது மட்டும் இல்ல, எட்டாம் இடத்துல குரு சென்று அமர்கிற போது உங்களுடைய ஆரோக்கியம், ஆயுள் மேம்படும். உங்களுக்கு ஏற்பட்டிருந்த அவச்சொல் அவமானம் விலகும். எட்டாம் இடத்தில் குருவின் இருப்பால் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டங்கள் வருவதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. அதாவது எட்டாம் இடம், ஆறாம் இடம், பன்னெண்டாம் இடம் சுபர்களின் இருப்பாலும் தொடர்பாலும் சுபத்துவம் அடைவதால மறைமுக தனலாபம், திடீர் தனலாபம், பங்கு சந்தை லாபம், உழைக்காமல் மற்றவர்களுடைய பணம் உங்களுக்கு வருவது, அதாவது லாட்டரி டிக்கெட் விழுவது, திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. அதே நேரத்துல இந்த இடத்துல ஒரு ட்விஸ்டும் இருக்குது. அதாவது எட்டு பன்னெண்டு ஆறாம் இடங்கள் சுபர்களின் தொடர்பால சுபத்துவம் அடைகிற போது, அதாவது சீட்டாடுவது, தவறான வழிகளில் பணத்தை சம்பாதிப்பது, சூதாட்டம், இது போன்ற விஷயங்களில் மனம் நாட்டம் அடைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னு சொன்னால் ஏற்கனவே ஐந்தாம் இடத்துல சனி இருக்கிறார். நல்ல எண்ணங்களுமே குறைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால தீய வழிகளில் பணம் செலவாகாமல் பார்த்து கொள்ளுங்கள். மற்றபடி என்ன இருந்தாலும் ஒரு முக்கியமான மூன்று விஷயங்கள், அதாவது விருச்சிக ராசிக்கு ஜூன் மாதம் நிகழ்ந்திருக்கிறது. ராசிநாதன் நீச்ச நிலையிலிருந்து விடுபட்டு விட்டார். இது ஒரு அற்புதமான அழகான விஷயம். அது மட்டும் இல்ல, என்னதான் எட்டாம் இடத்தில் குரு மறைந்திருந்தாலும் இரண்டாம் வீட்டை குரு பார்க்கிறார். எவ்வளவு கொஞ்சம் சற்று சிரமமான சூழ்நிலைகள் இருந்தாலும் வருமானம் வரும். வாழ்க்கையை தொடர்ந்து இயக்குவதற்கு தேவையான போதிய வருமானம் இருக்கும். அது மட்டுமில்ல, நான்காம் இடத்துல அர்த்தாஷ்டம சனியாக இருந்து செய்த கெடுதல்களை இனி சனி செய்ய மாட்டார். நான்காம் இடத்துல அர்த்தாஷ்டம சனியாக சனி செய்த கெடுதல்களை இனி சனி செய்ய முடியாது. குருவின் வீட்டில் போய் ஐந்தாம் இடத்தில் அமர்ந்து விட்டார். அஷ்டா அர்த்தாஷ்டம சனி விலகிவிட்டது. இரண்டாம் வீட்டிற்கு குரு பார்வை கிடைக்கிறது. பன்னெண்டாம் வீட்டை குரு பார்க்கிறது. அதாவது ராசிநாதனுமே செவ்வாயுமே நீச்ச நிலையிலிருந்து வெளியே வந்து விட்டார். உண்மையில விருச்சிக ராசிக்காரர்கள் சற்று விழிப்புணர்வோடு இருந்தால் இந்த ஜூன் மாதம் எல்லா நிலைகளிலும் நன்மைகளையே கொண்டு வருகிறது. Yogi Madan Astro Center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, ஜூன் மாத பலன்கள் எல்லாமே தெளிவாக பேசியிருக்கிறோம், பேசிக் கொண்டிருக்கிறோம். பார்க்காதவர்கள் சென்று பார்த்துக் கொள்ளுங்கள். பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நமஸ்காரம்.